வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் from India, the one and only Mr. Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம்.
நமஸ்காரம். நமஸ்காரம் கணேஷ், நமஸ்காரம்.
சார், இன்னைக்கு வந்து இன்ஃபேக்ட் நேத்திக்கு Modi யோட ராலி டி நகர்ல சென்னையில நடந்தது சார். எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? பயங்கர மாபெரும் ஒரு விழாவா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. எங்க வீட்டுல இந்த பக்கத்துல தான் இருந்துச்சு. ஸோ எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுடா அப்படின்னு வேற போன் பண்ணி சொன்னாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கணேஷனுடைய நேயர்களுக்கும் One Voice நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நரேந்திர modi என்பவர் ஒரு அதிரடிக்காரர். நரேந்திர modi என்பவர் சொல்வதை செய்பவர்.
ம்
அவருக்கு 15 வருடங்கள் RSS பயிற்சி, 15 வருடங்கள் பாஜகவுடைய பொதுச் செயலாளர், 13 வருடங்கள் முதலமைச்சர், 10 வருடங்கள் பிரதம மந்திரி.
ம்
இந்த மாதிரியான காம்பினேஷன் வேற எந்த பாலிட்டிஷியனுக்கும் இந்தியாவில் இருக்காது.
ஓகே.
அதனால பொதுமக்களிடையே ஒரு உணர்வு வந்து விட்டது, எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, ஆதரவாக இருந்தாலும் சரி.
சரி.
எனக்கு நேத்தி திமுகவினுடைய ஆழ்ந்த சப்போர்ட்டர் அனுதாபி, அவர் போய் பார்க்கணும், ஏங்க எங்க ஆள் திட்டிகிட்டே இருக்காங்களே சார், அவர் பார்க்கணும்னு போய் பார்த்தா அவர் நல்லவராக இருக்காரு சார் அப்படின்னு நான் எங்கிட்ட
ம் <laughs> ஓகே.
சார். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு, நேர பார்த்தா தான் தெரியுது. நான் நேர பார்த்தேன், சிரிக்கிறாரு, நல்லா பேசுறாரு. ஆனா எங்க தலைவருக்கு தான் மூஞ்சில சிரிப்பே வருது கிடையாது, எப்போ அழுதுட்டே இருக்காருலாம் சொன்னாங்க.
ம்.
ஒரு பெரிய ஒரு மாவட்ட செயலராக இருந்து இப்பொழுது வயதானவர்.
ஓ சரி. ஓகே. ஓ very good.
அதையும் தவிர ஒரு பல அரசியல் சம்பவங்களை அவர் எதிர்நோக்கி இருக்கிறார்.
ம்
அகில உலக பாருங்க, கொரோனா, யுக்ரைன் பாரி இஷ்யூஸ் எல்லாம் இது பண்ணிட்டு, ஏன் உங்க ஊருக்கு வந்தா கூட ஜோ பைடனா இருக்கட்டும், ட்ரம்ப்பா இருக்கட்டும், they are very close with him.
ம் Right. Everyone has got a warm, they always welcome him very warm.
அதனால நரேந்திர Modi க்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி, அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு புகழ்ச்சி எல்லாம் சேர்த்து வைத்து பார்த்தால், சென்னை தியாகராய நகரில் ஒரு செவ்வாய்க்கிழமை நடத்திய ஒரு மாபெரும் பேரணி என்பது ஒரு வரலாற்று சாய்ந்தது.
ம் ம்
இதில் என்ன துவக்கம் இருக்கும். பாஜகவுடைய சில மூத்த தலைவர்களிடம் நான் பேசியதில் எனக்கு ஒரே ஒரு புரிதல் ஏற்பட்டது கணேஷ்.
சொல்லுங்க சார்.
ஒன்று, நரேந்திர modi மூலமாக தமிழகத்தில் 2026 2031 ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம்.
ம்
அதையும் தவிர மேற்கு வங்காளத்தில் என்ன நடைமுறையை கடைபற்றினார்களோ அதையைத்தான் தமிழகத்திலும் கடைபிடிக்கிறார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாந்து விட்டது.
ஓகே. எப்படி ஏமாந்துட்டாங்க அப்படின்றீங்க? ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தானே சார் நேற்றுக்கு வந்து stalin வந்து பேசியிருக்கிறாரு.
பாருங்க June 4 தெரிய போகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு சார்.
அது வாஸ்தவம் உண்மைதான். அவருடைய மனப்பார்வையில் பார்த்தால் இருக்கும். ஆனால் பொதுமக்களிடையே திராவிட முன்னேற்ற கழகம் விலகி வந்துவிட்டது. நம்பிக்கையிலும் சரி, அவர்கள் செய்த வாக்குறுதிகளுக்கு நிறைவேற்ற. எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு கும்பல் வருது ஏங்க சொல்லல அத்தை? நீங்க நேற்று நரேந்திர மோடிக்கு இவ்வளவு கும்பல் வருது அதையே சொல்லல, stalin உக்கு ஒட்டி தான் வருதுங்களா? அதையும் தவிர மேற்கு வங்காளத்தில் சிறுபான்மையர் 33% 40% இருக்கிறார்கள். அதனால் mamata banerjee சிறுபான்மையரை வைத்தே அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், தமிழகத்தில் 8-10% தான் இருக்காங்க சிறுபான்மையர். 2-3 சமயத்தை 10% வருவாங்க. 13 15 வச்சுங்க.
சரி.
மீதி 85 இந்துக்களை விரோதிக்க கூடாது என்ற மனப்பான்மை அனைத்து இந்து மனதிலும் தமிழகத்தில் வந்துவிட்டது.
ஓகே.
அதை ஆழமாக செய்தவர் நரேந்திர modi. கடந்த 10 ஆண்டுகளாக 57 முறை தமிழகம் வந்தவர். மனதின் குரல் மன் கி பாத்தில் கூட ஒரு 40-50 தடவை பேசுறது, வேஷ்டி கட்டின்னு வர்றது, மகாபலிபுரத்துக்கு இவர் சைனா அதிபர் அழைச்சிட்டு வந்தது. தமிழகத்தில் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் மனிதாபிமானம் உடையவர் நரேந்திர modi என்பதுதான் என்னுடைய, நான் அவரை மிக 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 நெருக்கமாக அறிந்ததால் சொல்லுகிறேன். எப்படி 2012 13 காங்கிரஸ் முக்த் பாரத் என்று ஒரு கோஷத்தை வைத்து 2024 காங்கிரஸை சவலை போட்டு தும்சம் பண்ணி விட்டாரோ, வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்துட்டார், வளர்த்திட்டார், வெள்ளையாக்கி விட்டார். அதே மாதிரியான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2 கழகங்களுக்கும் வரக்கூடாது என்ற அச்சம் என் மனதில் வருகிறது கணேஷ்.
ஓகே. சோ அதனால 2026 நோக்கி இப்பவுமே வந்து நகர ஆரம்பிச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் நீங்க.
அவர் என்னுடைய மூத்த தலைவர் சொன்னதுடைய இன்னொரு பாகத்தையும் நான் One Voice நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் டாக்டர் கணேஷ் மூலமாக. எங்களுக்கு வந்து ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸா இருக்கிறத காமிச்சிட்டமான போதுங்க, வேற ஒண்ணுமே வேண்டாம். எங்க கேண்டிடேட் லூஸ் பண்ணாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, நாங்கள் மத்தியில் ஆளுங்கட்சியாக வரப்போவது இது நிதர்சனம்.
ஓகே.
மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டிலிருந்து 8 வந்தாலும் சரி 5 வந்தால்
சரி. வச்சுக்கலாமா சார்? தமிழ்நாட்டுல தோத்துட்டாங்க அப்படின்னு ஒத்துக்கிறாங்களா?
ஒத்துக்கிறதே இல்லையே. அவங்களுக்கு வந்து ஆர்கனைசேஷன் இல்லைங்க கணேஷ். ஓ, அது நிதர்சனம் தானே.
கரெக்ட்.
திமுக அதிமுக இருக்கக்கூடிய அழுத்தம் பொதுமக்களிடையே பாஜகவிற்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நரேந்திர மோடிக்கு இருந்த எதிரலை இல்லை என்பதை தாங்களும் ஒத்துக்கொள்வீர்கள்.
நிச்சயமா சார். நேத்திக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆரவாரமா தான் இருந்திருக்கு. டி நகரே.
ஏங்க இதே திமுகவினர் பலூன் விட்டாங்களே, கருப்பு பலூன், வாடா போடா என்னன்னா சொன்னாங்க. இப்ப என்னாச்சு இப்போ? ஏன் எங்க மு க stalin உடைய 13 கூட்டங்கள் 15 பொதுக்கூட்டங்களை நான் பிரதிதினம் கேட்டு வருகிறேன்.
அவர் அரைச்சமாவே அரைக்கிறாரே தவிர புதுசா ஒன்றும் சொல்லலையே. திமுக வந்து பாஜக மேல இருக்கக்கூடிய ஆத்திரத்தை காண்பிக்கிறார்கள், காழ்ப்புணர்ச்சியை காண்பிக்கிறார்கள். ஆனால் மு க stalin முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், அவரை மரியாதையாக கூப்பிட வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி சொல்லுவது போன்று கொச்சையாக நான் பேச விருப்பவில்லை ஏக வசனத்தில். அதற்கு மு க stalin முதலமைச்சர் என்று மரியாதை தர வேண்டும். ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்வது கிடையாது.
ம்.
ஹிந்து என்ற ஒரு எக்ஸாம். இப்ப பாருங்க, அங்க நான் கோவிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணேன்னு சொல்றாரு நேற்று மீட்டிங்ல.
ஆமா. ஏன்னா நிறைய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணேன் அப்படின்னு இன்னைக்கு கூட பேசியிருக்கிறாரு. அவரோட பேச்சு.
அந்த அழுத்தம் ஏன் வந்தது? பாஜகவினால் தான் வந்தது. செருப்படி அடிச்சாங்களே ராமரை, இன்னைக்கு அடிக்க சொல்லுங்க பார்ப்போம், இன்னைக்கு அடிக்க சொல்லுங்க, ஒரு அடி அடிக்க சொல்லுங்க பார்ப்போம், வேதிர் வினை ஆகிவிடும்.
ம். ஆமா, நிச்சயமா.
இப்ப இவங்களே அதனால தான் திமுகவிற்கு அழுத்தம் வந்து விட்டது.
ம்.
2026 நோக்கித்தான். 2024 அவங்க 39 40 எம்பியை வச்சுங்க சார், என்ன பலன் இருக்க போகுது? 19லிருந்து 24 வரை இருந்தாங்களே, என்ன பண்ணாங்க? ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அனைவரும் 8 எம்பிக்கள் மீது இடி கேஸ் வந்தது.
ம்.
அனைத்து எம்பிக்களும் கொடுத்து கொடுத்து பணக்காரரானார்களே தவிர வேற என்ன செஞ்சாங்க சொல்லுங்க. அதைத்தானே அண்ணாமலை ஏப்ரல் 16ஆம் தேதி இன்னும் ஒரு 4 நாள்ல ஒரு பெரிய வீடியோ ரிலீஸ் பண்ண போறாரு. அதுல ஆட்டம் கண்டுடுங்க திமுக.
ம்.
அதற்கு முக்கியமாக இருப்பது நரேந்திர modi யும் amitshah வும் தான். அந்த காரணத்தை தான் நான் One Voice நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். திமுக என்பது பொதுமக்களிலிருந்து விலகிவிட்டது. எல்லாம் பணம் பண்ணிட்டாங்க சார்.
ம். பணம் தான் ஒரு பிரதானமா இருக்கு அவங்களுக்கு dmk க்கு.
எனக்கு தெரிஞ்சு நான்
அப்படிதான் இருக்கு இல்லையா?
எனக்கு மிக மிக ஆப்தமான ஒரு திமுக நண்பர் ஒரு மாவட்டத்தினுடைய துணை செயலாக இருக்கிறார்.
ம்.
என்னங்க அவருக்கு 20 வீடு 30 வீடு, ஒரு 5 காரு 10 காரு, என்ன எங்க இருந்து வந்து அந்த பணம்லாம்?
ம்.
அதெல்லாம் பொதுமக்கள்.
<laughs>
எங்க ஒண்ணு வந்து நான் எதிர் வீட்டில் இருக்கவனு எனக்கு தெரியும், பாஸ்போர்ட் சைன் பண்ணச்ச எதிர்த்து வீட்டுக்காரனுடைய ஆத்தரைசேஷன் கேட்கறாங்க. காரணம் என்ன, உங்க வண்டவாளம் அவனுக்கு தெரியுங்கிறதுனால தான் பாஸ்போர்ட்ல ஒரு சர்டிபிகேட் கேட்கறாங்க.
ஆமா.
அதே மாதிரி பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்களை பார்த்து விட்டு ஒரு எப்படி பாஸ்போர்ட்ல அண்டார்ஸ் பண்ணாங்களோ அது மாதிரி பண்ண மாட்டாங்களா ஓட்டு போடச்சே?
<laughs> நிச்சயமா.
அவங்க கொழுத்துருக்காங்க சார். அதுவே பொதுமக்களுக்கு ஒரு விரோதமாக போய்விடும்.
ம்.
நீ என்னதான் சொன்னாலும் இப்ப பாருங்க, அதானி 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 என்று rahul gandhi அடிக்கடி பேசுகிறாரே, திமுகவில் எத்தனை குட்டி அதானிகள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
டிஆர் பாலுல இருந்து ஆரம்பிச்சு தயாநிதி மாறன்ல இருந்து எங்க ஜெகத் ரட்சகன் வீட்டுல ரெய்டு பார்த்தாங்கன்னா 50,000 கோடிங்கிறாங்க. எங்க எங்க பணம் வருதுங்க அவங்களுக்கெல்லாம்?
<laughs> இன்னைக்கு டி நகர் மாதிரி இப்ப வந்து நீலகிரிக்கு போயிருக்கிறாரு சார். இன்னைக்கு ஆமா, எல்முருகனை சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
வேலூர் போறாரு இப்ப காலையில.
அதே மாதிரி வந்து அண்ணாமலையும் அங்க வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? அண்ணாமலைக்கு எப்படி சார் சான்சஸ் இருக்கு? ஏன்னா வந்து அவரை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு
சார், மிக மிக கடுமையான போட்டி சார், மிக கடுமையான போட்டி.
சரி,
என்னை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் டெல்லியிலிருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் கணேஷ் மூலமாக சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்துடைய நிலவரம் மிகவும் tight, tough fight.
Tough fight Coimbatore இல்லைங்களா?
ஆமா, மூன்று கோயம்புத்தூர் இருக்குது எல்லாமே.
ம்.
ஏன்னா இப்ப பாருங்க, ஜோதிமணி காங்கிரஸ் எம்பியை விரட்ட விரட்ட ஓட விட்டாங்க. முந்தா நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமா.
நேற்று கார்த்திக் சிதம்பரத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பொதுமக்களிடையே ஒரு உணர்ச்சி வந்து விட்டது. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி, சீமான் மற்றும் விஜய் போன்ற ஒரு தாக்கம், அண்ணாமலையினுடைய நடைபயணம்,
ம்.
என் மண் என் மக்கள், ஒரு உசிப்பி விட்டாங்க திமுக எதிர்த்து.
ம்.
இப்ப பாருங்க, கதிரானந்த் துரைமுருகனுடைய மகன் பயப்படுறாருங்க, தயாநிதி மாறன் கேள்வி கேட்கிறாங்களே.
ம். ஆமா, எல்லாத்தையுமே இப்போ ஓட ஓட பயங்கரமா கேள்வி கேட்கறாங்க சார்.
அதற்கு காரணம் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய தாக்கம் ஆளுங்கட்சி மீதுதான்.
ம்.
ஆளுங்கட்சி மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழந்து விட்டு. ஆனால் தான் நான் சொல்றேன், ஒரு மௌனமாக ஒரு புரட்சி நடந்து கொண்டு வருகிறது தமிழ்நாட்டில். அது 26, 31 வெடிக்கும். 24 don't care.
Okay.
யார் ஜெயிச்சாலும் யார் தோத்தாலும் தமிழ்நாட்டில் மூணே குறிப்புங்க கணேஷ்.
ம்.
யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் 10,000 வாக்குகளுக்கு கீழே தான் ஜெயிப்பாங்க தோப்பாங்களே தவிர, இல்லை 1 லட்சம் 4 லட்சம் 3 லட்சம் கிடையாது.
ஓகே. சோ ரொம்ப டைட்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஃபீல் பண்றீங்க.
The difference between winner and the loser will be less than 10,000. ஆச்சரியப்படுவதற்கு 100 ஓட்டு 200 ஓட்டு கூட ஜெயிக்கலாம் தோக்கலாம்.
<laughs> ஓகே. சார்.
அதையும் தவிர தமிழகத்தில் பாஜக என்பது வேறு ஊன்றி விட்டது.
ம். ம்.
அனைத்து கிராமங்களிலும் கொடி. நாங்கள் இந்தியா டுடே, டைம்ஸ் now, அப்புறமா வந்து ரிப்பப்ளிக், ஆஜ் தக் என்ற ஆசிரியர்கள் தமிழ்நாடு சென்று வந்து என்னிடம் பேசினார்கள் நேற்று முன்தினம்.
சரி.
அவங்க சொல்றாங்க, ஒரு பெரிய புரட்சி பண்ணி வச்சிருக்காரு நரேந்திர modi. எப்படி மேற்கு வங்காளத்தில் mamata banerjee ஓட விட்டாரோ 2014-19, அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரதிதினம் பாஜக பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எடப்பாடி மறந்துட்டார் அவரு. காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி திமுக ஒன்னாயிட்டாங்க, பாஜக வரக்கூடாதுங்கிறதுல.
அப்படிதான் சார் ஆக்ட் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல எப்படியாவது வந்து அண்ணாமலையை தோக்கடிக்க இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, திரைமறைவில சேர்ந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வருது சார். அது உண்மையா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு கிலி பிடிச்சு போச்சு. இப்போ ஒன்று அதிமுக மீண்டும் வந்து விட்டதுங்க பொது இடத்துக்கு. நடுவில் they all thought that is dead.
ம்.
அது மறுமலர்ச்சி பண்ணி விட்டார். நன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ஆதிக்கம் நன்னா ஆயிடுச்சு கட்சியில். அதே மாதிரி மு க ஸ்டாலினுக்கு இரண்டு துருவங்களையும் பார்த்தால் ஒரு துருவத்தின் மீது பயப்படுகிறார்கள், அதாவது நரேந்திர modi மீது.
ம். ம்.
அந்த பயத்திலே ஓடிடுவாங்க சார்.
ரைட் சார், அப்ப கோயம்புத்தூர்ல டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஃபீல் பண்றீங்க.
ஆமா சார்.
ஆனா ஏதாவது ஒரு எட்ஜ் இருக்கா வின் பண்றதுக்கு? இல்லைன்னா வந்து
சார் சார் ஒன்னே ஒன்று sir, election is a political gamble.
ம். Okay.
என்னிடம் டாக்டர் பிரணாப் முகர்ஜியும் அம்மையார் ஜெயலலிதாவும் சொல்லியிருக்காங்க, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கையெழுத்து போட்டு டாக்டர் கணேஷ் எலெக்டட் அஸ் எம்பின்னு சொல்ற மட்டும், Rajagopalan is declared elected சொல்ற மட்டும் நான் நம்ப மாட்டேன்னு சொன்னாங்க.
ஓகே. சரி.
அவ்வளோ பெரிய அனுபவம் முற்ற அரசியல்வாதிகள் சொல்லும் பொழுது ஏதோ ஒரு டஃப் ஃபைட் இருக்குதான் இருக்கு. ஏன்னா மூணு முனை போட்டி ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஓகே.
தமிழகத்தில் பாஜகவிற்கு ஊடக வசதி கிடையாது, ஆனால் திமுகவிற்கு இருக்கிறது. அப்ப ஏங்க சாயங்காலம் 7 o'clock பேசுறாரு அவரு மு க stalin. எடப்பாடி பழனிசாமி 10:30 மணி 11 மணிக்கு வெயில் உடம்பு முடியலையா, இல்லை கூட்டம் வருது கிடையாதா?
ம்.
அதை தவிர ஒரு FDIன்னு சொல்றாங்க, foreign direct investment, EMI equal monthly instalment அப்படிலாம். அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் 15 வருஷமா போர் அடிக்குதுங்க, அவங்களே இருக்காங்க, வெளில போவே இல்லை.
ம். Right sir. Sir சொல்லுங்க.
காரணம் என்னன்னா அதுக்கு வந்து அது அவங்க வந்து இது பாருங்க, அவங்க ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி எல்லா கட்சி ஆளுங்களுக்கும் பணம் போயிடுதுங்க திமுக கிட்டேருந்து.
சரி.
அதனால எல்லாரும் வாயமூண்டு இருக்காங்க. அது மாதிரி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி fading away of Dravidian movement அதுவும் ஆயிடுச்சு.
ம்.
தமிழ்நாட்டில் திராவிடம் குறைந்து வருகிறது, அதை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், விழிப்புணர்ச்சி வந்து விட்டது. சோசியல் மீடியா மூலமாக, பொதுமக்கள் மூலமாக ட்ரக்கினுடைய மெனேஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப இருக்குங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச என்னுடைய ஒரு நண்பருடைய மகன் 22 வயது படித்து வருகிறான் MBBS. சாயங்காலத்தில் தினம் ஒரு அப்படிங்கிறான். அவர் அப்பா எங்கிட்ட சொல்லி அழுகுறாரு. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை பொதுமக்கள் உணர்ந்து விட்டார், படித்தவர்களோ சரி ஏழை மக்களோ.
ம். சார், இங்க ஒரே ஒரு கொஸ்டின் வருது சார். நயினார் நாகேந்திரன் அந்த பணம் பிடிப்பட்டது வந்து எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குமா? ஏன்னா திருநெல்வேலியில வந்து ஒருவே
அது தமிழக போலீசாருக்கு செய்த மகிமை. அது தமிழக போலீசார் தான் போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் 32 கோடி பிடிச்சிருக்காங்களா நேத்தி, அதை யார் இருந்தது?
ம். <laughs>
எங்க 4 கோடிக்கு நீங்க பேசுறீங்களே கணேஷ், 4 கோடிங்கிறது நயினார் நாகேந்திரன் செய்தாரா இல்லையா என்பதெல்லாம் இனி பொதுமக்களிடையே தெரியும்.
ம்.
ஆனால்
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறியது 3 வருடங்களுக்கு முன்பாக, முதலமைச்சர் குடும்பத்தில் மகனும் மருமகனும் 30,000 கோடி நாங்கள், அதை யாருங்க பேச மாட்டேங்கிறாங்க யாருமே.
அது அப்படியே மறைஞ்சிடுச்சுங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் 7000 கோடிக்கு ஜெயிலு போனாரு. அது ஊழல் செய்த சத்தீஸ்கர் முதலமைச்சர் ஊழல் பண்ணாரு. ஆனா பழனிவேல் தியாகராஜன் சொன்னதை அப்படியே மறந்துட்டாங்களே பொதுமக்கள்ன்றதை எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சீமானும் தினமும் போட்டு போட்டு சொல்றாங்க. அது பொதுமக்களிடையே ஒரு உணர்ச்சியை உண்டாக்கி விட்டது. அதிலிருந்து தப்ப முடியாது திராவிட முன்னேற்ற கழகம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்மளோட questions எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு.
Thank you, thank you, thank you,
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் sir.
thank you. Namaste.